அருமையான cauliflower இன்ஸ்டன்ட் vada 5 நிமிஷத்தில் செய்யக்கூடியது. ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம எண்ணெய் இல்லாமல் நெருப்பு இல்லாமல் ஒரு ஹெல்த்தியான ஒரு இன்ஸ்டன்ட் vada தாங்க செய்ய போகிறோம். விருந்தாளி வந்தால் சட்டுன்னு செய்யக்கூடியது தான். என்ன காய்கறி வேணால் நம்ம எடுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கிறது வந்து cauliflower துருவி வச்சுருக்கேன். நல்லா வெந்நீரில் போட்டு எடுத்து சுட தண்ணியில் போட்டு துருவி வச்சுருக்கேன். ஒரே மிக்சியில் ஒரு அடி அடித்தா போதுங்க. துருவினாங்களா கொஞ்சம் நேரம் ஆகும். அடுத்தது கேரட் துருவல். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் கொஞ்சோண்டு வேணும்னா எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவல் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய், இஞ்சி, வெங்காயம், கருவேப்பிலை, அவ்வளோதான். கொஞ்சம் உப்பு. இப்போ நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ரொம்ப ஹெல்த்தியான வடையும் கூட. cauliflower வேண்டிய அளவு சேர்த்துக்கோங்க. கேரட், வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கையில் நல்லா பெசரி கொடுத்துருங்க. இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது சீரகத்தூள், தூள் இல்லைன்னா பொடி கூட சேர்த்துக்கலாம். அதாவது சீரகம் முழுசாக சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பொடிச்சு சேர்த்துக்கலாம். பவுடராகவும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பெசரிட்டோம் உப்பு சேர்த்து. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே நட்ஸ் பவுடர் வச்சுருக்கேன். என்னென்னா பாதாம், முந்திரி, அவ்வளோதாங்க. வேர்க்கடலை, இதை எல்லாத்தையுமே சேர்த்து நான் பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம பெசரி கொடுக்கலாம். இது பெசர பெசர தான் உங்களுக்கு வந்து பிடிக்க வரும். ரொம்ப ஹெல்த்தி vada, டேஸ்ட்டும் உங்களுக்கு அபாரமாக இருக்கும். இதுலேயே நான் beetroot vada, carrot vada, no boil no இதில் பண்ணியிருக்கேன். நல்லா இந்த மாதிரி பெசரி கொடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை வேணுனாலும் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம் இதில். அது மொத்தம் உங்களுக்கு நல்லா பிடிக்க வரணும். இந்த நட்ஸ் சேர்த்து செய்யும்போது நல்லா வெந்தா மாதிரி ஆகிடும். நல்லா ஒரு உருட்டுற பக்குவத்துக்கு மாவை கொண்டு வந்துடுங்க. அப்போ தான் நம்ம வந்து vada போட முடியும். நம்ம பிசைய பிசைய இதில் வந்து எண்ணெய் விட ஆரம்பிக்கும். அப்போ தான் நமக்கு வந்து பிடிக்கிறதுக்கு வாட்டப்படும்.
பாருங்க, மாவு நல்லா பிடிக்க ரெடி ஆகிடுது. இப்போ இதிலிருந்து ஒரு நல்ல ஒரு பால் சைஸ் எடுத்துக்கோங்க. நம்ம எப்பவுமே vada தட்டுற மாதிரி தட்டிக்கலாம். வாழைப்பூவில் கூட நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். vada ஷேப்பில் நல்லா தட்டி வைக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்தோன்னா ரொம்ப நல்லா செட் ஆகி ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடும். வேணும்னா நீங்கள் இதில் வந்து லெமன் ஜூஸ் பிழிஞ்சிக்கலாம். பாருங்கள், 5 நிமிஷத்தில் நெருப்பு இல்லாமல் அடுப்பு இல்லாமல் ஒரு அருமையான cauliflower இன்ஸ்டன்ட் vada ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டும். பாருங்கள், இது என்கிட்ட கொத்தமல்லி இல்லாதாலும் கொத்தமல்லி சேர்க்கல. நீங்கள் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், பூசணிக்காய் சீட் சேர்த்துக்கலாம், எள்ளு சேர்த்துக்கலாம். நான் சீரகம் சேர்த்ததால் எள்ளு எதுவுமே சேர்க்கல. ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த vada. நீங்கள் இந்த cauliflower தவிர பீட்ரூட்டு, கேரட்டு, வாழைப்பூ, பீர்க்கங்காய் இதில் கூட vada செய்யலாங்க. பீர்க்கங்காயை நல்லா துருவிட்டு அந்த தண்ணியை ஈர்த்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.